ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு தம்பதி வந்திருந்தா. நல்ல வசதியானவர்கள். அவ கிட்ட பெரியவா கார்லையா வந்தேள் அப்படின்னு கேட்குறா. அவ ஆமா பெரியவா அப்படின்னு சொன்னா. டிரைவர் வச்சுட்டு வந்தியா இல்லை நீயே ஓட்டிண்டு வந்தியா? நான் தான் ஓட்டிண்டு வந்தேன் பெரியவா. எந்த வழியா வந்த? காவேரி பாக்கம் வழியா வந்தோம். நீ திரும்பி போறச்சே நான் சொல்கிற வழியில போ. சரி பெரியவா. எப்படி போகணும்னு வழியை சொன்னார். சொல்லிட்டு அந்த வழியில் போனால் வழியில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பெரிய சிவன் கோவில் வரும். அந்த கோவில் வாசல்ல ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் உக்காந்துட்டு இருப்பா. நீ அவளை போய் பாரு, நான் அனுப்பினேன்னு சொல்லு. அதோட எனக்காக அவ என்ன கேட்குறாளோ அதை பண்ணி கொடுப்பியா அப்படின்னு கேட்குறார். காத்துன்னு இருக்கோம் பெரியவா. அதுக்கப்புறம் அவளுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். அவளும் பெரியவா சொன்ன வழியில அந்த கிராமத்துக்கு போய் சிவன் கோவிலையும் கண்டுபிடிச்சா. கோவில் வாசல்ல இருந்த ஒரு சின்ன பெட்டி கடையில ரொம்ப ஏழைகள்னு பார்த்தாலே சொல்லக்கூடிய ஒரு வயசான தம்பதி இருந்தா. இவ கார்லேருந்து இறங்கி அந்த வயசானவா கிட்ட போய், எங்களை பெரியவா அனுப்பினா. என்னது பெரியவாளா? பெரியவான்ற தாரக மந்திரத்தை கேட்டதும் அவளுக்கே தெரியாம கண்ணிலேருந்து கண்ணீர் பொல பொலன்னு கொட்டிடுத்து. பெரியவா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணுமோ அதை பண்ணித்தர சொல்லி என்னை அனுப்பியிருக்கா. ஆண்டவா, எங்கேயோ கிடக்கும், ஆனாலும் எங்களோட தெய்வம் எங்களை பார்த்துட்டே இருக்கே. குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார் அந்த பெரியவர். தயங்காம சொல்லுங்கோ, உங்களுக்கு என்ன வேணும்? பணம்னா கூட தயங்காம சொல்லுங்கோ, நான் உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணித்தர தயாரா இருக்கேன். பணத்தை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்? எங்களுக்கு இனிமே என்ன வேணும்? சாகரத்துக்குள்ள காசிக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை போகணும். அங்க கங்கையில ஸ்நானம் பண்ணணும். கண்குளிர அந்த விசாலாட்சியையும் விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் தரிசனம் பண்ணணும். எங்களால் அங்கெல்லாம் இந்த வயசு காலத்துல சல்லி காசு கூட இல்லாம எப்படி போக முடியும்னு பெரியவா கிட்ட புலம்பிண்டே இருந்தோம். பிரத்யக்ஷ தெய்வம். ரொம்ப சந்தோஷம், கவலையே படாதேங்கோ. நீங்க ரெண்டு பேரும் சௌரியமா காசிக்கு போறதுக்கும் அங்க ஆசை தீர கங்கையில குளிக்கிறதுக்கும் சுவாமியை தரிசனம் பண்றதுக்கும் நான் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு உங்க ரெண்டு பேரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். பெரியவா எனக்கு அந்த பாக்கியத்தை தந்ததுக்கு பெரியவாளுக்கும் உங்களுக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அவர்களுக்கான காசி யாத்திரை ஏற்பாடு பண்றதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. காசியில எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு அந்த தம்பதிகளை தகுந்த துணையோடு அனுப்பி வைக்கிறார்.
மோட்சபுரியான காசியில சூரியோதயம் ஆற நேரம் சுழிச்சுண்டு ஓடுற பவித்திர கங்கையில அந்த ஏழை முதிய தம்பதிகள் சங்கல்ப ஸ்நானம், பஞ்சகங்கா சிரார்த்தம், தீர்த்த சிரார்த்தம், விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், அன்னபூரணி தரிசனம் எல்லாத்தையும் மிகுந்த மனநிறைவோடு ஒவ்வொரு க்ஷணமும் பெரியவாளை நினைச்சுட்டே செஞ்சு முடிச்சா. சௌகரியமான ஜாகை, போஜனம், வண்டி எல்லாமே அழகா ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. மறுநாள் கங்கையில மூழ்கி ஸ்நானம் பண்ணும்போது கங்காதரனோட உத்தரவுனால என்னை தேடி வந்த உங்களை இனிமேல் என்னோட மடியிலேயே வச்சுக்கிறேன்னு சொல்லாம சொல்லி தன்னோட மோட்ச பிரவாகத்துல அந்த தம்பதிகளை தன்னோட கலந்துனுட்டா அன்னை கங்காதேவி. காசியில மரித்தால் மோட்சம். பெரியவா அந்த ஏழை தம்பதிக்கு பண்ணிய சௌகரியமான ஏற்பாடோ மோட்ச சாம்ராஜ்யம், அதுவும் ஜோடியா. பெரியவா ஒவ்வொரு ஜீவனுக்கும் எங்கே என்ன எப்படி முடிவு பண்ணியிருக்காருன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. பெரியவா ஸ்மரணை ஒன்று தான் நமக்கு காசி, கங்கை, மோட்சம் எல்லாமே.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.